உலகத் தமிழர்களின் உரிமை மீட்பு தளம்.
arasiyal kalam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் ஐந்தாம் தமிழ்ச்சங்கத்தின் நிறுவன தலைவர் திரு தென்னவராயர் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கங்க.
ஐயா, உங்களை பற்றின அறிமுகம்.
எனக்கு சொந்த ஊர் கடலூர் மாவட்டம். நான் சென்னையிலே செட்டில்டு. சென்னையில் KK நகரில் இருக்கேன். நான் வந்து ஐந்தாம் தமிழ்ச் சங்கத்தை வந்து 25 வருஷத்துக்கு மேலே நான் நடத்திக்கிட்டு வரேன். அதில் நான் சினிமா துறையில் சினிமா நடிகராகவும் இருந்திருக்கேன். பள்ளிக்கூடம், 9 ரூபா நோட்டு, கலைஞர் வேதை, வசனம் எழுதின கண்ணம்மா போன்ற ஒரு 40 படங்களுக்கு நடிச்சிருக்கேன். கோ டைரக்டராகவும் இருந்திருக்கேன். நான் திரைப்பட கல்லூரியில் ஆபாவாணன், ஆர் உதயகுமார், அருண் பாண்டியன், ராம்கி, சுகாசினி அவங்கெல்லாம் திரைப்படக் கல்லூரியில் படித்த சமயத்தில் நானும் திரைப்படக் கல்லூரி மாணவர். நான் அதுலேருந்து சினிமா துறையில் போராட்டமாக தான் இருக்குது. நான் நினச்ச மாதிரி பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணணும்னு பார்த்தா அந்த இலக்கை அடைய முடியல. இருந்தாலும் அதுக்கான முயற்சிகளை விடாமல் பண்ணிகிட்டு இருக்கேன். இருந்தாலும் சமூக பணிகளையும் சமூக அக்கறையோட தமிழர்களுக்கானதும் வன்னியர் சமூகத்திற்கானதும் பணிகளை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ஐயா, இப்போ நீங்கள் சமூகத்துக்காக செய்தேன்னு சொன்னீங்க. அப்படி என்ன பணியை நீங்கள் சமூகத்துக்கு செஞ்சீங்க?
சமூகத்துக்கான விழிப்புணர்வுகளை நான் நிறையா கொண்டாந்துருக்கேன். சமூகத்தினுடைய உணர்வுகளை, சமுதாய வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்களுடைய வரலாறுகளை நிறையா நான் ஆய்வுபூர்வமாக வெளியே கொண்டாந்துருக்கேன். கம்பர் வந்து வீர வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் கொண்டாந்துருக்கேன். அதுமாரி வேதங்களை 4 வேதங்கள் எழுதின வேத வியாசர் வந்து சத்திரியர் சமூகத்தை சார்ந்தவர் அப்படின்றத நான் கொண்டாந்துருக்கேன். திருவள்ளுவருடைய திருக்குறளை நீங்கள் படிச்சீங்கன்னா அதனுடைய ஆய்வுகளை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா திருக்குறளில் காட்டும்போது அவருடைய எல்லா விஷயங்களும் அதில் பண்ணிருக்காரு. குடிப்பெருமை மற்ற விஷயங்கள்லாம் பண்ணிருக்காரு. குலப்பெருமை சொல்லியிருக்காரு. குலத்தை அவருடைய எல்லா விஷயமும் பண்ணிருக்காரு. ஆன்மீகமும் சொல்லியிருக்காரு. அந்த அடிப்படையில் பார்த்தாக்கா அவர் வந்து ஒரு சத்திரியரை சார்ந்தவர். அதே அந்த அவர் எழுதின திருக்குறளுடைய கருத்துக்கள்லாம் பார்த்தாக்க ஒரு சத்திரியன் அல்லாத வேறொருவனால அந்த திருக்குறளை எழுதியிருக்க முடியாது அப்படின்றது ஆய்வு. அந்த அடிப்படையில் பார்த்தா தமிழகத்தில் வன்னியர் குல சத்திரியர்கள் மட்டும்தான் சத்திரியர்கள். அந்த அடிப்படையில் திருவள்ளுவரும் சத்திரியரே அப்படின்றது என்னுடைய கணிப்பு.
தமிழினத்தில் இடஒதுக்கீட்டிற்காக போராடியது வன்னியர் சமூகம் மட்டுமே. ஆனால் அந்த இடஒதுக்கீடு இன்று வரை எட்டாக்கனியாக இருக்குது. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இடஒதுக்கீடு போராட்டங்கள் வந்து சுதந்திரம் அடைஞ்சதுலேருந்தே பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடஒதுக்கீடு போராட்டங்கள் பண்ணதன் மூலமாக நமக்கு நஷ்டங்கள் தான் அதிகம் வந்தது. ஆமாம், ராமசாமி படையாச்சியார் கிடைச்சதில் ஓரளவுக்கு கொஞ்சம் ஒரு பெரிய 20% இடஒதுக்கீடு கிடைச்சதில் ஓரளவுக்கு நமக்கு நன்மைக்கு இருந்தது. அதுக்கப்புறம் பண்ணின இடஒதுக்கீடுகள் மூலம் அந்த போராட்டங்கள் எல்லாரும் வன்னியர்கள் அல்லாதவர்களுக்கு பலனடைவதற்கு தான் சாதகமாக இருந்தது தவிர வன்னியர்களுக்கு அது அந்த போராட்டங்கள் அனைத்துமே பாதகமாக ஆகிப்போச்சு. அதான் உண்மை. அதனால் இடஒதுக்கீடுன்றது நமக்கு பெரிய கண் துடைப்பு மட்டும் இல்லை, பெரிய துரோகம். நம்ம தமிழ்நாடு அரசில் வன்னியர்களுக்கு பெரிய துரோகம், அதை விட பெரிய துரோகம் ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் துரோகமாக தான் நடந்துகிட்டு இருக்கு இந்த இடஒதுக்கீடு. அதனால் ஒட்டுமொத்த தமிழ் இனத்தை சார்ந்தவர்கள், தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள் தான் தமிழர்கள்னு சொல்லணும். இன்னைக்கு எல்லாருமே தமிழர்கள், தமிழ் பேசுகிறவங்க அத்தனை பேருமே தமிழர்கள்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது சரியானது இல்லை. பாரதிதாசனுடைய கவிதையில சொல்லுவார், எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலன் அயலனேன்னு சொல்லுவார். அதனால் தமிழை தாய்மொழியாக கொண்டவனுக்கு மட்டும்தான் இந்த இடஒதுக்கீடு இருந்திருக்கணும். மற்ற மாநிலத்தோடு ஒப்பிடும்பொழுது அந்தந்த ஸ்டேட்லேயும் அந்தந்த ஸ்டேட்காரனுக்கு இடஒதுக்கீடுகளை அவனு 90%, 80%, 100%ன்னு அந்த ஸ்டேட் மாநில வேலை வாய்ப்புகள் எல்லாத்தையும் அடைஞ்சிட்டானுங்க. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் ஒட்டுமொத்த இடஒதுக்கீட்டில் கிட்டத்தட்ட 40% மேலே தமிழர் அல்லாதவர்களுக்கு போகுது. தமிழர்களுக்கு வந்து ஒரு 60% தான் ஒட்டுமொத்த வேலை வாய்ப்பே கிடைக்குது. அதனால் வன்னியர்களுக்கும் மிகப்பெரிய பாதகமாக அங்கே இருந்துகிட்டு இருக்கு.
ஐயா, அன்று பாரதிதாசன் சொன்னது வந்து எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலானேன் அப்படின்றதெல்லாம் சரிதான். ஆனால் அதை வைத்து மட்டும் தமிழன் நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது இல்லையா?
தமிழ் தாய்மொழியாக உங்களுக்கு மக்கள் தொகை கணக்கெடுப்பில் எல்லாம் சொல்லலாம். தெலுங்கன், தமிழ், தெலுங்கன், கன்னடன், அதுமாரி ஹிந்திக்காரன், மலையாளி அப்படின்னு எல்லாருமே மக்கள் தொகை கணக்கெடுப்பில் அந்த ஜாதி அடிப்படையிலே உங்களுக்கு எந்தெந்த மொழி கண்டுபிடிச்சிடலாமா? ஜாதியை வச்சு கண்டுபிடிச்சிடலாம்.
ஜாதியை வச்சு மட்டும்தான்.
ஜாதியை வச்சு தான் அவனுடைய மொழியை கண்டுபிடிக்க முடியும்.
வன்னியர்களுக்கான உள்ஒதுக்கீடு 10.5 பற்றி உங்கள் கருத்து?
10.5 கேட்கறது வன்னியர்கள் வந்து தமிழகத்தில் வந்து 1/3 ஒரு பொதுவாக சொல்லுவாங்க. 35% 43% வரைக்கும் தமிழகத்தில் வந்து மக்கள் தொகை வன்னியர்குல சத்திரியர்கள். அகில இந்தியாவிலையும் ஒரு தனிப்பட்ட ஒரு சமூகம், ஒரு தனிப்பட்ட ஒரு மிகப்பெரிய பெரும்பான்மையான சமூகமாக இருக்கிறது இந்தியாவிலேயே வன்னியகுல சத்திரியர் தான். கிட்டத்தட்ட 120 MLA தொகுதிகளில் 60% மக்கள் தொகை இருக்காங்க. அதுமாதிரி 20 எம்பிக்கள் இவங்க கண்ணை மூடி இவங்க ஜெயிக்கக்கூடிய நிலையில இருக்காங்க. அந்த அடிப்படையில் பார்த்தாக்க இவர்களுக்கு வந்து 10.5ன்றது மிக குறைவு. 40% மக்களுக்கு பார்த்தாக்க 35% இடஒதுக்கீடு கிடைச்சிருக்கணும். ஆனால் 10.5ன்றது மிகப்பெரிய மோசடி. அந்த 10.5 கேட்டு போராடுதல் வந்து நியாயமான, அது வன்னியர்களுக்கு செய்யக்கூடிய துரோகமாக தான் இருக்கும்.
எப்படி சொல்றீங்க?
ஆமாம், 10 புள்ளி இவ்வளவு பேர் மக்கள் தொகை இருக்கிறவனுக்கு அவங்களுக்கு இந்த இடஒதுக்கீடு வர்றதுக்கு முன்னாடி ஒரு எம்பிசி இடஒதுக்கீடுல வன்னியர்கள் வர்றதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நிறைய வேலைகளில் நம்ம வந்து வன்னியர்கள் வந்து 50% அளவுக்கு வட தமிழ்நாட்டில் இருந்தோம். நீங்கள் கணக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கப்புறம் இந்த இடஒதுக்கீடு 20% வந்ததுக்கப்புறம் அதுலேருந்து மிக குறைஞ்சிட்டோம். இப்போ அதை விட இந்த 10.5 கேட்கறது பார்த்தா இன்னும் மிக மிக இருக்க இருக்க நம்ம குறைஞ்சிக்கிட்டே தான் போகிறோம். 10.5 கேட்டிங்கன்னா குறைஞ்சிருவோம். இப்போ வந்து டாக்டர் சீட்டில் பார்த்தாக்கா நம்ம வந்து 10.5க்கு மேலேயே அதிகமாக நம்ம மாணவர்கள் ஜெயிக்கிருக்காங்க. அதேமாரி இன்ஜினியரிங்கில் பார்த்தாக்கா நம்ம ஒரு 25% மாணவர்கள் நம்ம இன்ஜினியரிங் படிக்கிறோம். அதான் நம்ம பெரிய படிப்பு. அதேமாரி வேலை வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப குறைஞ்சிருக்கு. அந்த இடஒதுக்கீடு எடுத்தாலே வன்னியர்களுக்கு இன்னும் அதிகமாக கிடைக்கும்.
இந்த எம்பிசி 20% இருக்குல்ல, அதுவும் தேவையற்றது தான். பொதுவாக அந்த 50% வன்னியர்களை போட்டாலே எல்லாரும் போட்டா இந்த 20% பல பலன் அனுபவிக்கிறானே இவன் எல்லாமே காணாம போயிடுவான். வன்னியர்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக 50% போட்டால் 25% வன்னிய மாணவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். நம்ம 20% வந்து தான் நம்ம குறையிறோம். 10.5 வந்தோம்னா இன்னமும் குறைஞ்சிருவோம். அது வந்து வன்னியர்களுக்கு எப்படி தான் இதை கொண்டாந்தாங்கன்னு தெரியல. இடைக்கால நிவாரணம்னு சொல்லி தான் ஏடிஎம்கே ஒன்று கொடுத்தான், உங்களுக்கு அதிகமாக தரோம் மக்கள் தொகை கணக்கெடுப்பு. இடைக்கால நிவாரணமும் அந்த தேர்தல் சமயத்தில் அவசர அவசரமாக அறிவிச்சாங்க. அதே இவங்க எல்லாரும் பிடிச்சிக்கின்னு 10.5க்கு போராட்டம் பண்றாங்க. அது வந்து ஒரு தேவையற்ற போராட்டம். அது வந்து கிடைச்சாலும் அது கொடுத்தாலும் கூட அது கேட்க வாங்கக்கூடாது. நமக்கு வந்து 30 மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்து அதில் உள்ள இடஒதுக்கீடு தான் நமக்கு கொடுக்கணும். அதுதான் நமக்கு உண்மையான இடஒதுக்கீடு. அது இல்லாத நமக்கு இப்போ வந்து தேவையில்லாத வேலை இது.
சாதிவாரி கணக்கெடுப்பை தமிழ்நாடு அரசு ஏன் எடுக்க மறுக்கிறது?
தமிழ்நாடு அரசு ஏன் மறுக்குன்னா, ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்தாங்கன்னா தமிழர்கள் அல்லாதவர்கள் எவ்வளவு பேர் இருக்கான்றது இங்க கணக்கில் தெரிஞ்சிடும். உங்களுக்கு இடஒதுக்கீடு அடிப்படையில் பார்த்தாக்க மதம் மாறியவனுக்கு இடஒதுக்கீடு கிடையாது. உங்களுக்கு அவன் எம்எல்ஏவுக்கோ எம்பிக்கோ ரிசர்வேஷன் தொகுதியில் அவன் வந்து நிற்க முடியாது. மதம் மாறியவனுக்கு இடஒதுக்கீடு கிடையாது. அதே மாதிரி தமிழர்கள் அல்லாதவர்களுக்கு மற்ற மாநிலங்களில் அந்தந்த ஸ்டேட்காரனுக்கு தான் ஏதோ இடஒதுக்கீடு. தமிழ் தாய்மொழியாக இல்லாதவன் யார் யாருன்னு தெரிஞ்சிடும். பிற லாங்குவேஜ் உள்ளவன் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தா அப்போ அவனுடைய மக்கள் தொகையும் தெரிஞ்சிடும். இந்த ஒட்டுமொத்தமான மக்கள் தொகையை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு கிறிஸ்டின், முஸ்லீமு, தெலுங்குக்காரன், மலையாளி, கன்னடன், ஹிந்திக்காரங்கன்னா வட இந்தியர்கள், இப்படி இவங்கெல்லாம் ஒட்டுமொத்தமாக சேர்த்தா 30% மக்கள் அவங்க இருக்காங்க. அவங்க வந்து வேலை வாய்ப்புகளில் 40க்கு மேற்பட்ட இடஒதுக்கீடுகளை அவங்க வேலை வாய்ப்புகளை பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாக்க யார் யாரு எவ்வளவு இடஒதுக்கீடுல தமிழ் அல்லாதவர்கள் தமிழ்நாட்டில் எவ்வளவு கொள்ளையடிக்கிறான் அப்படின்னு தெரியும். ஆனா இங்க ஏமாத்தி சாப்பிட்றதோட மட்டும் இல்லை, அவன் தான் இந்த இடஒதுக்கீடுக்கு எதிர்ப்பான பிரச்சனைகளை பண்ணிக்கிட்டு போராட்டம் வேற பண்ணிக்கிட்டு இருக்கான். நமக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகளையும் தட்டி பறிக்கிறவன், இதை வந்து ஏமாத்தணும்னு அலையிறவன், இந்த இடஒதுக்கீட்டுக்குள்ள வருவதற்கு தகுதியற்றவர்கள் தான் இதுல பெரிய போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. சட்டநாதன் ஆணையத்துல அதான் சொல்லியிருக்காரு, பிற மதத்தை சேர்ந்தவர்களுக்கு இடஒதுக்கீடு கிடையாது, பிற மொழி பேசுறவர்களுக்கு இடஒதுக்கீடு கிடையாதுன்னு. அந்த சட்டநாதன் ஆணையத்தை அமுல்படுத்தினாலே மக்கள் தொகை கணக்கெடுப்பு பண்ணுனா 70% தான் இங்க இடஒதுக்கீடுகளுக்கு தகுதியான மக்கள் தமிழர்கள். அந்த 70% மக்கள்ல 35% மேற்பட்டவர்கள் வன்னியர்கள். அப்ப 90% தமிழர்களுக்கு இடஒதுக்கீடு அப்படின்னு ஒரு சட்டத்தை மற்ற மாநிலம் மாதிரி ஏற்றிட்டான்னா நமக்கு 45% இடஒதுக்கீட்டுல வந்துருவோம். காமன் ஒதுக்கீடுல ஒரு 10% இருக்கு, அந்த காமன்ல ஒரு 5% நம்ம அடைஞ்சிடலாம். 50% வன்னியர்களுக்கு ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து இடஒதுக்கீடு கொடுத்தா 50% வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
தமிழ்நாட்டில் மட்டுமே திராவிட கட்சி கோல வச்சது எதனால், எப்படி?
தமிழர்கள் கட்சின்னு தான் தமிழ்நாட்டில் வச்சிருக்கணும். உங்களுக்கு காங்கிரஸுக்கு எதிர்ப்பான ஒரு கட்சி தொடங்கும் போது தமிழர்களுக்கான ஒரு தமிழ்நாடுன்னு கோரிக்கை வைக்கிறவங்க, தமிழ் தமிழ்னு முழக்கம் வர்றவங்க தமிழர்கள் என்ற அடிப்படையில் பேர் வச்சு தான் கட்சிகள் அமைச்சிருக்கணும். இவங்க ஏன்னா தமிழர்கள் அல்லாதவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி. அது திகவா இருந்தாலும் சரி, திமுகவா இருந்தாலும் சரி, அது மதிமுக இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்த திராவிட கட்சிகள் அனைத்துக்குமே யாருமே தமிழர்கள் தலைவர்கள் இல்லை. அந்நியர்களால் உருவாக்கப்பட்ட அந்நியர்களுடைய கட்சி தான் இந்த திராவிட கட்சின்றது. அவர்கள் வந்து தமிழர்களை ஏமாற்றுவதற்கு பயன்படுத்தப்பட்ட ஒரு துரோகமான செயல் தான் திராவிட கட்சின்றது. ஆனால் திராவிடம் என்றது ஒரு மொழியும் இல்லை, ஒரு இனமும் இல்லை, ஒரு நாடும் இல்லை. திராவிடம் என்றது வந்து காடுகளிலிருந்து வந்ததுலேருந்து தான் திராவிடம் என்ற வார்த்தையே அங்கே வருது. அவனே கூட வந்து இந்த திராவிடம்னு சொல்லி அவன் இவங்க சொல்ற பொருள் அவன் சொல்லலை. திராவிடம் அப்படின்னாலே திருவிடம் அப்படின்றதான் அவன். ஆன்மீகத்தில் சிறந்த உங்களுக்கு இறைவன் வாழ்ந்த பூமி. இந்த ஆன்மீக பூமியை குறிக்கிற வகையில தான் அவன் திருவிடம், திருவிட நாடு அப்படின்றதான் அவன் சொன்னான். திருவிடம்ன்றது தான் அவன் திராவிடம் அப்படின்னு இவனை மாத்திட்டானுங்க. அவன் லாங்குவேஜில் அப்படிதான் சொல்ல, திருவிடம்ன்றதை நம்ம சொல்ற மாதிரி சொல்ல மாட்டான் காடுவன், திராவிடம்னுவான். அதை திராவிடம் அப்படின்னு இவனை மாத்தி பெயர் திருவிட்டாங்க. திராவிடம்னாலே இது வந்து ஆன்மீக பூமி, திருவிடம் என்பது தான் இதனுடைய உண்மையான பேரு. அந்த அடிப்படையில பார்த்தா தேசிய கீதத்தில் இருக்கக்கூடிய திராவிட உச்சல வங்கான்றதை திருவிட உச்சல வங்கான்னு தான் சொல்லணும். அதே மாதிரி தமிழ் தாய் வாழ்த்துல இருக்கக்கூடிய திராவிட நல் திருநாடுன்னு வருது, அதை திருவிட நல் திருநாடுன்னு மாற்றம் திருத்தம் பண்ணணும். அதான் உண்மையான திருவிட நாடு, அதுதான் இதனுடைய பேர்.
திராவிடம் என்பது நீங்கள் சொன்ன மாதிரி இல்லையா? கால்டுவெல் வந்து தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், துளு இந்த 4 மொழிகளுக்கும் தமிழ் தான் தாய். அதனால் இது வந்து திராவிட மொழி குடும்பம் அப்படின்னு தான் ஒப்பிலக்கணம் எழுதினார். ஆனால் நீங்கள் சொல்கிறது உங்களுடைய பார்வை வேறு மாதிரியா இருக்கு.
அது காடுகள் வந்து இப்படி 4-5 மொழிகளுக்கு திராவிட மொழி குடும்பம்னு சொன்னதே மிகப்பெரிய தப்பு. உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளுக்குமே தமிழ் மொழியினுடைய குடும்பத்தை சேர்ந்தது தான். இதை வந்து சுருக்கிறது 4 மொழிக்கு தான் இது தாய்மொழி தமிழ் கிடையாது. உலகத்துல உள்ள எல்லா மொழிகளுக்குமே தாய்மொழி தமிழ் தான். உலகத்துல உள்ள எல்லா மொழிகளுக்குமே தாய்மொழி தான். இது 5 மொழி கொண்டு திராவிட குடும்பம்னு சொன்னது மிகப்பெரிய தவறு. இது நம்ம மொழியையும் நம்முடைய அடையாளத்தையும் நம்முடைய பரப்பளவையும் உலகம் முழுவதுமே தமிழனுக்கு சொந்தமானதான். உலகம் முழுவதுக்குமான ஆன்மீகத்தினுடைய தொடக்கமும் ஆதி அந்தமுமே தமிழர்களுக்கு சொந்தமானது தான். இது யாரும் வடநாட்டுக்காரனுக்கோ அவன் கொண்டாந்தான் இவன் கொண்டாந்தான் யாருக்கும் சொந்தமல்ல. ஒட்டுமொத்த தமிழர்களுக்கு தான் ஆன்மீகமும் அரசியலும் அதே மாதிரி மொழியும் சொந்தமானது. அதுல எந்தவித சந்தேகமும் இல்லை.
தமிழர்களுக்கு மத்திய மாநில அரசுகள் இடஒதுக்கீட்டில் எந்த அளவுக்கு மோசமாக நடந்து கொள்கின்றன, அதை பற்றி சொல்லுங்கள்.
மாநில அரசு பணியில வன்னியர்களுக்கு மட்டும் இல்லை, வன்னியர்களுக்கு பெரிதும் மறுக்கப்படுது, தமிழர்களுக்கும் மறுக்கப்படுது. அந்நியர்கள் இது அபகரிக்கிறாங்க மாநில அரசு பணியில. அதே மாதிரி உங்களுக்கு பிரைவேட் தனியார் துறையிலையும் அந்நியர்கள் வந்து இங்க அபகரிக்கிறாங்க, தமிழர்கள் புறக்கணிக்கப்படுறாங்க. அதே மாதிரி மத்திய அரசு பணியில 2% கூட கிடைக்கல. அதே மாதிரி எம்பிசி இடஒதுக்காங்க, இது ஓபிசி இடஒதுக்கீடு இருக்குல்ல, அதுல 27% வடநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு 4-5 சாதிகள் தான் அனுபவிக்கிறான். ஒரு ஆயிரக்கணக்கான ஜாதிகள் இருக்காங்க. அதில் பார்த்தா பெரும்பாலான ஜாதிகளுக்கு அந்த இடஒதுக்கீட்டில் ஒரு 0.5% கூட கிடைக்கல. அதனால குறிப்பாக வன்னியர்களும் கிடைக்கல, தமிழர்களும் கிடைக்கல, 2% கூட. ஒட்டு மொத்தமாக அது பெரிய ஜிக்ஜாக்கா ஏமாற்று வேலையா இருக்கு. மத்திய அரசு பணிகள் நேர்மையற்ற முறையில் அது வந்து அதில் வந்து நடந்துட்டு இருக்கு. அதை வந்து உண்மை நிலையை கண்டுபிடிக்கிறதுக்கு பெரிய அதுக்குன்னே பெரிய கமிஷன் போடணும்.
திராவிடம் என்ற போர்வையில் பிற மொழியாளர்கள் தான் ஆட்சியாளர்கள் என்பது தெரிந்தும் எப்படி நீங்களா சும்மா இருக்கீங்க?
இதை வந்து எதிர்த்து வீரியத்தோடு எதிர்த்து போராடக்கூடியவர்கள் வந்து தமிழகத்தில் தமிழர்கள் கிளம்பலை. ஏன்னா நான் தொடர்ந்து அவங்க திட்டம் போட்டு பெரியார் ஒன்று உருவானான். பெரியார் வந்து திட்டம் போட்டு ஒரு 5-6 பேரை உருவாக்கிட்டான். அவங்கெல்லாம் திட்டம் போட்டு இதை வந்து அழிச்சாங்க. இன்னமும் திட்டம் போட்டு அழிக்கிறாங்க. இன்னும் வந்து போராடுற இடத்துல ஒரு 5% வெற்றிகள் கூட தமிழர்கள் இன்னும் அடையலை. அரசியல் கட்சி தலைவர்கள் அந்த அளவுக்கு ஸ்டஃப்பான ஒரு தலைமை இன்னும் வரல. அவங்களுக்கு தன்னலமற்ற தலைவர்கள் தமிழ்நாட்டில் தேவைப்படுது. தன்னலத்தோட தலைவர்கள் தோன்றான்னா எப்பவுமே ஜெயிக்க முடியாது. தன்னலமற்ற ஒரே ஒரு ஆள் தான் நம்ம தமிழ்நாட்டில் இதை எல்லாத்தையும் ஜெயிக்கிறதுக்கு, அரசியல் ஆதிக்கம் பண்றதுக்கு கோடி பேர் தேவையில்லை, ஒரே ஒரு ஆள் தான் தேவை. அந்த அடிப்படையில் தான் ஒரு ஒரு ஆள் வந்து தான் தமிழ்நாட்டை ஆட்சியை பிடிச்சிருக்கான். எம்ஜிஆருக்கு எத்தனை பேருங்க அந்த கூட சப்போர்ட்டாக இருந்து வந்தான்? எம்ஜிஆர் வந்து ஒத்த ஆள் வந்து ஆட்சியை பிடிச்சான். ஜெயலலிதா எத்தனை பேர் அவங்க சொந்தக்காரங்க வந்து ஆட்சியை பிடிச்சா? ஒத்த ஆள் தான் வந்து பிடிச்சாங்க. அது மாதிரி தமிழ்நாட்டில் தன்னலமற்ற ஒரு தமிழன் ஓரளவுக்கு விவரமானவன் தேவை. அத்தகைய தன்னலமற்ற தலைவர்கள் தமிழர்கள்ல ஒருவன் தோன்றாதது தான் இதுக்கு மிகப்பெரிய தோல்விக்கு காரணமே.
தன்னலமற்ற தமிழின தலைவர் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா?
வருவாங்க, நிச்சயமா வருவாங்க. ஆமா, நான் அதுக்கான முயற்சிகளை நானே எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு கட்சி சிவசக்தி சேனைன்னு ஒரு கட்சியை பதிவு பண்றதுக்கு நான் வந்து 1.5 வருஷமாச்சு. நான் டெல்லிக்கு அனுப்பி அது வந்து தள்ளி அது வந்து ஜாதி அடிப்படையில் மதத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பெயர் மாற்றம் பண்ணி கொடுன்னு கேட்டான். நான் சொல்லிட்டேன், நான் முஸ்லீம்கள் பேரில் பல கட்சிகள் இருக்கு, இந்து பேர்லையும் சிவசேனன் இருக்கு, அதுமாதிரி திராவிட கட்சிகள்ன்றது ஒரு இனவாத கட்சி தான். ஆரியம் இனம்னு பிரித்து அது ஒரு இனவாத கட்சி தான், இனத்தை ஒரு பிரிவினைவாத கட்சி, அது ஒரு தீவிரவாத கட்சி மாதிரி கட்சி தான் அது அப்படின்ற விளக்கத்தையும் அவங்களுக்கு கொடுத்தான். அவன் ஏற்க ஒத்துக்கல. அதுக்கப்புறம் பார்த்தாக்க படையாட்சியார் ஆரம்பித்த கட்சியை பேஸ் பண்ணி உழைப்பாளர் முன்னேற்ற கட்சி அப்படின்னு இப்போ நான் வச்சிருக்கேன், வச்சு பதிவு பண்ணி திரும்ப மாற்றி கொடுத்துருக்கேன். அதுக்கான பதில் கொடுத்து 6 மாதம் ஆச்சு, இன்னும் பதில் வரல. அது பதில் வந்ததுனாக்கா அந்த கட்சி பதிவு கிடைச்சுன்னா நான் 6 மாசத்துல ஆட்சியை பிடிக்கக்கூடிய வல்லமை உள்ள ஒரு கட்சியாக அது மாறும்.
வாக்குப்பதிவு இயந்திரம் வந்த பிறகு பணம் உள்ளவர்களால் மட்டும்தான் வெற்றி பெற முடியுங்கிற சூழல் இருக்குது. ஆனால் உங்களால் எப்படி முடியும் அது?
இல்லை, எல்லாரும் போட்டி போட்டிருக்கான், அதையும் மீறி தான் நம்ம பண்ணணும். வாக்குப்பதிவு இயந்திரத்தை நம்ம அதை அளவுக்கு கட்டுப்படுத்துகிற அளவுக்கு நம்மளால போக முடியாது. அதையும் மீறியும் வாக்குப்பதிவு இயந்திரம் செய்யல அப்படின்னு சொன்னாலும் உங்களுக்கு இப்போ பிஜேபிக்கு ஆதரவாக இப்போ திமுக காரன் ஜெயிச்சிட்டான் இல்லை, போனது 40 எம்பியும் பிடிச்சிட்டான் இல்லை, பிஜேபி தான் ஆளுங்கட்சியாக இருந்தது, அதை எரியும் பிடிச்சிட்டான். அந்த மாதிரி ஒரு கடவுளும் கண் பார்க்கணும், நமக்கு சாதகமாக அமையும். நம்ம வந்து நம்ம கட்சி அரசியல் அமைப்பை தொடங்குறதுமே ஒரு 60% 70% வாக்காளர்கள் நம்மள கையில இருக்காங்க அப்படின்ற அடிப்படையில் தான் நம்ம வந்து தேர்தலிலே போட்டியிடுறோம். போட்டியிடும் பொழுது இது வெற்றி நிச்சயம். எதிரிகளை வந்து டெபாசிட் எடுக்கக்கூடிய நிலைமைக்கு தான் ஒரு அரசியல் கட்சியை நான் ஃபார்மேட் பண்றேன். குறிப்பா ஒரு 100 தொகுதிக்கு மேற்பட்ட தொகுதிகளில் நம்முடைய கட்சியை எதிர்த்து நிற்கக்கூடிய அனைத்து வேட்பாளர்களுமே டெபாசிட் இழப்பார்கள். அந்த அடிப்படையில தான் ஒரு கட்சியை ஃபார்மேட் பண்றேன். என்னை போராடி ஜெயிக்கிற மாதிரியான ஒரு கட்சியை நான் பண்ணலை.
இவ்வளவு நேரம் எங்களுக்காக உங்கள் நேரத்தை ஒதுக்கியமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கங்க.